வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் டாபிக்குள்ளே போகும் முதல் வெற்றி மகள் rising star actress Janani ma'am அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இது வந்து ஒரு பெரியதொரு விடயம் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா நம்ம சேனலில் Bigg Boss 6 Tamil அதை ஆரம்பிப்பதற்கு முதலே ஒரு 1 வீக்குக்கு முதலே ஜனனி அவர்களுக்கான ரசிகர்கள் வந்து வந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைமே நம்மளோட சேனலில் தான். அப்போ இருந்து தான் அந்த பயணம் ஆரம்பித்தது. ஸோ ரொம்ப ஒரு என்ன சொல்லலாம், ஒரு அநியாயம் நடந்த ஒரு இது. அவங்களுக்கு பல தடைகள், பல கவலைகள் எல்லாத்தையும் தாண்டி இப்போ அவங்க பண்ணுறது வந்து வெளியில இருந்து பார்ப்பவர்களுக்கு எப்படியோ என்னவோ எனக்கு தெரியாது, பட் நம்ம வந்து பார்க்கக்குள்ள ஒரு கூட இருந்து பார்த்த மாதிரி, சரிங்களா? ஸோ ஓகே, ஜனனி மேம் அவர்களுக்கு கிடைத்த அவார்ட், அவங்க பண்ண தரமான சிறப்பான சம்பவம் அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் ஜனனி அப்படின்ற ஒரு நபருக்கு இப்போ சில பேர் கூட இருக்கிறதுனால ஒரு தைரியம் ஒன்று இருக்கும். சில பேர் வந்து கூட இல்லாட்டியும் அவங்களுடைய ஒரு சப்போர்ட் வந்து நமக்கு வந்து ஒரு பெருசாக வந்து இருக்கும். அப்படிதான் ஜனனி மேம் அவர்களுக்கு Canada, London, America and UK அந்த சைட்டில் இருக்கிற ரசிகர்கள் படை. கண்டிப்பாக நான் இந்த டைமில் அதை பற்றி சொல்லணும். அது என்ன முடியும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது மணி அவர்கள், அவருக்காக கூடிய ஒரு கூட்டம் ஒன்று, ஆஸ்திரேலியாவில் அவருடைய சம்பவங்கள், அதை பற்றி வந்து பார்க்கலாம். சரி, அடுத்தது இந்த வருடம் இன்னொரு ஜனனி, இன்னொரு லாஸ்லியா யாரு அப்படின்றத வந்து பார்க்கலாம் Bigg Boss 8 Tamil, சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஒரு பெரிய கவலை, ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். என்ன அப்படின்னா, இதே இலங்கை யாழ்ப்பாணம், அதுலேருந்து தான் கில்மிசா அப்படின்ற ஒருத்தங்க வந்தாங்க, அசானி அப்படின்னு ஒருத்தங்க வந்தாங்க. இப்போ நான் என்னோட சேனலில் வந்து அந்தந்த டைமில் ஒருத்தங்களுக்கு எப்படி ஒரு இப்போ லாஸ்ட்லி அவர்கள் வரைக்குள்ள நான் வந்து ரிவ்யூ பண்ணலை. ஜனனி மேம் அவர்கள் லாஸ்லியா மேமுக்கு பண்ணல. ஜனனி மேம் அவர்களுக்கு நம்ம வந்து ஜனனி மேமுக்கு இல்லை, ஒரு உண்மையாக இருக்கிறவங்களுக்கு நீதிக்காக குரலை கொடுத்தோம், சரிங்களா? அண்ட் அதே போல் கில்மிசா அண்ட் அசானியை நான் வந்து அந்த ஷோ வந்து பார்க்குறேன்ல, பட் நம்ம வந்து அவங்கள சோசியல் மீடியாவில் அவங்களுக்கு கிடைக்கிற ஆதரவை பற்றி நம்ம பெருமையாக வந்து சொல்லியிருப்போம். ஈவன் ஜனனியை வென்ற கில்மிசா, ஸோ ஜனனியை போல் ரசிகர்கள் கொண்டாடுகின்ற கில்மிசா அசானி அப்படின்ற மாதிரி நம்ம அந்த டைம் அவங்களுக்கு வந்து ஒரு உண்மையை வந்து பேசியிருப்போம். அதாவது நான் வந்து ஒரு பாராட்டைக்குள்ள நம்மளும் அவங்களை கொண்டாடுற மாதிரி அதை வந்து நம்ம வந்து பண்ணியிருப்போம், சரிங்களா?
ஆனால் இப்போ கில்மிசா அவர்களுடைய ஒரு விடயத்தை பெருசாக கொண்டாடினவர்கள், பெருசாக பேசினவர்கள், இப்போ ஒரு பெருமையாக சொன்னவர்கள், அப்போ ஏன் இங்கே சினிமாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்லியா அப்படின்னு ஒருத்தங்க வந்தாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு என்னோட ஜென்ரேஷனில் இலங்கையிலேருந்து வந்து ஒருத்தங்க ஹீரோயின் ஆனது அப்படின்னா லாஸ்லியா அவர்கள் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தது. சரிங்களா? நம்ம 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 நண்பர்கள் இருக்கார்கள், இலங்கையிலேருந்து வந்தவர்கள், அதாவது படத்துக்கு வெளியில் உள்ள, அதாவது டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் ஒரு ஹீரோயினாக வந்து நான் பார்த்தது அப்படின்னா லாஸ்லியா அவர்கள். சரிங்களா? அப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்லியா அவர்களுக்கு வந்து பெருசாக வந்து இப்போ கில்மிசா அவர்களுக்கு பண்ண மாதிரி வந்து பண்ணல. ஏன்னா ஒரு பெரிய விடயம், அர்ஜுன் சார் கெஸ்டாக நடிக்கிறாங்க, இவங்க தான் ஹீரோயின் முதலாவது படமே. அதுக்கப்புறம் KS Ravikumar sir படத்தோட ஹீரோயின் லாஸ்லியா அவர்கள். அப்போ அதெல்லாம் வந்து எப்படி கில்மிசாட வெற்றி அந்த டைட்டிலோ அதே மாதிரி தான் ஈக்குவல் இது. அதே மாதிரி தான் ஜனனி மேம் அவர்களுக்கு ஒரு பொண்ணுக்கு Bigg Boss 6 Tamil அவ்வளோ அநியாயம் நடந்துச்சு. அவன் ஒரு வின்னரா ரன்னரா இல்லை செகண்ட் ரன்னரா வர வேண்டியவர் சிவின் கணேசன். இவங்க இருந்தால் சிவின் வெளியில, இவங்க அவங்க சிவினை வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்றதுக்காக இந்த பொண்ணை வெளியில அனுப்பினார்கள். ஒருக்கா கூட இந்த பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுக்களை கொடுக்கல. முக்கியமாக கமல்ஹாசன் அவர்கள் சிரிக்க கூட இல்லை இவங்களை பார்த்து. அந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் இவங்களோட திறமைகளை குறைக்க முடியுமோ பண்ணார்கள். ஆனால் நல்லவனுக்கு துணை கடவுள் இருக்கார் அப்படி என்பது இவங்களுடைய வளர்ச்சி மூலம் வெளியில தெரிய வந்துச்சு. வெளியில வந்ததுக்கப்புறம் தளபதி படத்தில் நடித்தாங்க. ஒரு யாழ்ப்பாணத்திலேருந்து கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து, அதுவும் நாட்டோட நிலைமை, பொருளாதார கஷ்டம், குடும்பத்திலையும் கஷ்டம், நாட்டோட நிலைமை பொருளாதார கஷ்டம். அப்போ கஷ்டப்பட்டு ஃப்ளைட் எடுத்து Bigg Boss ஷோக்குள்ள வந்தாங்க. அப்போ ஈவன் அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸஸ் கூட வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சு. அப்படி தடைகளை தாண்டி வந்த ஒருத்தவங்க இப்போ ஒரு சகோதரி, ஒரு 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 தளபதி கூட நடிக்கிறாங்க, நிறைய படங்கள் நடிக்கிறாங்க, விளம்பரங்கள் நடிக்கிறாங்க, பெரிய மொபைல் ஷாப்புக்கெல்லாம் இவங்க வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணுறாங்க, பெரிய கம்பெனிகளெல்லாம் இவங்களை தேடுது அப்படின்னீங்களே. இதெல்லாம் வந்து அந்த டைட்டில் கில்மிசா அவர்கள் வின் பண்ண அந்த டைட்டிலுக்கு ஈக்குவல். கில்மிசா அவர்களுக்கு ஒரு டைட்டிலும் காசும் வந்து கொடுத்தார்கள். அது கண்டிப்பாக நான் பெருமையாக சொல்லியிருந்தேன், என்னோட சேனலில் பாராட்டியிருந்தேன். பட் இங்கே வந்து ஏன் லாஸ்லி அவர்களுக்கும் சரி, ஜனனி அவர்களுக்கும் சரி அந்த ஒரு இது கிடைக்கல ஏன் அப்படின்றது எனக்கு புரியலை. சரியா? ஏன்னா நான் இவங்களை மாதிரி இல்லை. சரி, நீங்கள் இதுக்கு பதிலாக சொல்லுங்க. ஓகே, அப்படி இருக்கக்குள்ள ஜனனி மேம் அவர்களுக்கு இன்னைக்கு கிடைச்ச, இன்னைக்குன்னா நேற்று கிடைச்ச அவார்ட் என்ன அப்படின்னா, ஜேடன் ப்ரொடக்ஷன் அப்படின்றவங்க வந்து ப்ரௌட்லி ப்ரெசன்ஸ், அவங்க வந்து star icon of India awards 7th edition அப்படின்றல ஜனனி மேம் அவர்களுக்கு ஆக்ட்ரஸ் அண்ட் ஆக்டர் இந்தியன் இதுக்குள்ள, இந்தியன் சினிமாக்குள்ள அந்த ஒரு கேட்டகரியில் அவங்களுக்கு வந்து ஒரு அவார்ட் வந்து ஆக்ட்ரஸ்க்கான அவார்டை கொடுத்துருக்காங்க, ஐகான் அப்படின்ற மாதிரி தான். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம சேனல் பார்ப்பவர்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் தடைகளை தாண்டி ஜனனி அவர்கள் அவங்களோட ரியல் லைஃப்லையும் சரி, 20-21 வயசு தான், ரியல் லைஃப்லையும் சரி, அதுக்கப்புறம் இன்னொரு நாட்டுக்கு வந்து பிக் பாஸ்லையும் சரி, எவ்வளோ தடைகளை தாண்டி மனம் தளராமல் இப்போ இந்த நிலைக்கு வந்திருக்காங்க அப்படி என்பது நமக்கு தெரியும். அதனால தான் நான் பல தடவை சொல்வேன், ஜனனி அவர்கள் பல இளைய தலைமுறைக்கு முன்னுதாரணம். பல பேருக்கு ஆசைகள் இருக்கு, சரியா? ஏன் 70 வயசு பாட்டி ஒரு 2 மாசத்துக்கு முதல் ஒரு சேனல் இந்தியாவில இருந்து இலங்கைக்கு போய் ஒரு பாட்டு நிகழ்ச்சிக்கு எடுக்கக்குள்ள 72 73 வயசு பாட்டி வர்றாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, என்னோட காலத்துல ஆசைகள் இருந்துச்சு, அப்போ இப்படியான வாய்ப்புகள் கிடைக்கல, இப்பதான் எல்லாமே வெளிச்சம் வந்திருக்கு, இப்படியான வாய்ப்புகள் வருது, சரி இந்த வயசுலயாவது எனக்கு கிடைக்குமான்றதுக்காக தான் வந்திருக்கேன். அப்ப 72 73 வயசு பாட்டிக்கே அப்படி ஒரு ஆசை, இந்தியன் சினிமாக்குள்ள வரணும், நம்மளோட திறமையை காமிக்கணும் அப்படின்றதுக்குள்ள எவ்வளவு இளைய தலைமுறைக்கு ஒரு ஏக்கங்கள் இருக்கும். அத்தனை பேருக்குமே ஒரு வெளிச்சமா இருப்பவர் இப்போ ஜனனி அவர்கள், சரிங்களா? அது இந்த அவார்ட் மூலமே திரும்பவும் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ வெற்றி மகள் ஜனனி அவர்களுக்கு இந்த அவார்ட் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நிறைய இருக்கு. ஃபிலிம்ஃபேர் அவார்ட் வரைக்கும் அவங்க போகணும், பெஸ்ட் ஆக்ட்ரஸுக்கான இதுகளை வந்து எடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய இது. ஆக்டிங் அப்படின்றது நம்ம ஹீரோயினாவா வில்லியாவா இல்லை கதையோட ஒரு கதாபாத்திரமா அப்படின்றதானே தவிர நான் வந்து இப்படித்தான் நடிப்பேன் அப்படின்றது இல்லை. ஸோ ஜனனி மேம் அவர்கள் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணுற, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க பண்ணுகின்ற இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரோலாக தான் கிடைச்சிருக்கு. அடுத்து அவங்க ஹீரோயினாக வந்து 4-5 படம் பண்ணி கொண்டிருக்காங்க. விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய இதில் வந்து one of the important role வந்து பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ தலைவி ஜனனி மேம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இது வந்து எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல, பட் அக்டோபர் 2022 இருந்து அவங்களுடைய பயணத்தை பார்த்து அதில் நிறைய நம்மளே திங்க் பண்ணியிருப்போம், அழுதிருப்போம் அவங்க வெளியில் போய்க்கல. அப்படியெல்லாம் பார்க்கக்குள்ள இப்போ இவங்க இந்த நிலையிலேருந்து பார்க்காங்க இருக்காங்க அப்படின்றத பார்க்கக்குள்ள, அதுவும் எனக்கு தெரிஞ்சு இது செகண்ட் அவார்டா ஃபர்ஸ்ட் அவார்டான்னு தெரியல, but icon of Indian cinema அப்படின்னு வந்தது. Icon of Indian awards, star icon of Indian awards அப்படின்னு வந்தது. ஒரு இலங்கையிலேருந்து வந்த ஒரு பெண் இந்தியன் ஸ்டார் அப்படின்ற ஐக்கான் அப்படின்ற ஒரு அவார்ட் அந்த எவெண்ட்ல அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னுக்குள்ள அது ஒரு பெரிய விடயம். ஸோ அதனாலேயே நம்ம வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கோம், சரிங்களா? எப்படி இதை ப்ரெசென்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. தலைவி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்தது Canada, London, America. So Janani மேமோட ரசிகர்கள் படை. இப்போ ஜனனி மேம் அவர்கள் வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ போட்டால் அது மில்லியன் வியூவை தாண்டுது, கொமெண்ட் எல்லாம் வருது. அதில் நிறைய பேர் வந்து கொமெண்ட் பண்ணுவார்கள், ஆண்கள் தான். அது வெறும் 5% தான், சரிங்களா? அது வெறும் 5%. அவங்களுடைய பெரிய பலமே வந்து தாய்மார்கள், அக்காமார்கள், பெண்கள், சரிங்களா? அவங்களுக்குன்னு ஒரு பெண்கள் படை இருக்கு. பல பேர் வந்து இப்போ கூட வாட்ஸ்அப் குரூப்பில் 150க்கு மேற்பட்டவர்கள் இந்த ஃபோட்டோ மட்டும் நான் நேற்று வீடியோ போட முடியலை. நேற்று மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் 72 மெசேஜ், கனடாலேருந்து 37, லண்டன்லேருந்து கிட்டத்தட்ட 22க்கு மேலே. சரிங்களா? எல்லாருமே அம்மாமார் அக்காமார் அந்த இதில் இருப்பவங்க தான். சரிங்களா? தம்பி இதை பற்றி பேசுங்க, ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்தளவுக்கு ஜனனி அவர்களை ஒரு பிக் பாஸில் பார்த்த ஒரு பொண்ணு அப்படின்றத தாண்டி கூட பிறந்த ஒரு மகளாக ஒரு தங்கச்சியாக பார்க்குற அந்த பெண்கள் படை ஜனனி அவர்களுக்கு இருக்குது. சொல்லுவாங்க நிறைய பேர், இப்போ கூட ஒவ்வொரு முறை சர்ச்சுக்கு போய்க்குள்ளேயோ கோயிலுக்கு போய்க்குள்ளேயோ ஜனனி அவர்களுக்காக நம்ம ப்ரே பண்ணுவோம், அந்த பிள்ளை அழுதுகிட்டு போன மொமெண்ட் இன்னும் கண்ணுக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி. Bigg Boss நான் ஒரு 4 சீசன் பண்ணியிருக்கேன். எல்லாருமே ஒரு வருஷத்தில் முடிச்சிருவாங்க. அடுத்த சீசன் வந்தோன்னா அடுத்த ஒரு பெரிய டோக் போகும். இன்னமும் இப்போ வரைக்கும் அந்த ஒரு நபரோட மெமரிஸ், அந்த நபர் நல்லா இருக்கணும், அவரை பற்றி ஒரு அப்டேட் வந்தால், இப்போ நம்ம Bigg Boss ரிவ்யூ பண்ணோம், நம்ம சேனலில் இவங்களை பற்றி பேசணும், அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு வெறித்தனமான ஒரு பெண்கள் படை இருக்கிற ஒரே ஒரு போட்டியாளர் நான் பார்த்த வரைக்கும் ஜனனி அவர்கள். பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் இருக்காங்க. பட் மோஸ்ட்லி தலைவர் சொல்வார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், ஒரு நடிகருக்கோ ஒரு நடிகைக்கோ அசைக்க முடியாத பெண்கள் படை இருக்கிற வரைக்கும் அவங்கள வீழ்த்த முடியாது அப்படின்னு. ஜனனி அவர்களுக்கு அதுவும் பக்காவாக கரெக்டாக கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ ஓகே, இது தலைவி பற்றிய அப்டேட். இன்னொரு அப்டேட் வந்து மார்னிங் வந்து போடுறேன். சரிங்களா? ஓகே, அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள். Bigg Boss சீசன் 7ல பிரதீப் அண்ணா நான் விட்டுறேன், அவருக்கு நடந்தது கொடுமை. ஜனனி அவர்களுக்காவது 70 நாள் விட்டு வச்சிருந்தாங்க. பிரதீப் அவர்களை விட்டு வச்சா மனுஷன் ஆல்ரெடி நான் 5 வீக்கில் அவர் தான் வின்னர் பேர் எடுத்துட்டாரு, இனிமேலும் விட்டு வச்சா சரி வராதுன்னு போட்டு ஒரு மனுஷன் இன்னும் இப்படி ஒரு பாவம் பண்ணுமா அப்படின்ற அளவுக்கு, அதுவும் கோடிக்கணக்கான பேர் பார்க்குற ஷோவில் கமல்ஹாசன் அவர்கள் பண்ணார் ஒரு பெரியது ஒரு இது. எனக்கு புரியலை எப்படி அவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு. சரி விடுங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த மனுஷன் வெளியில போயிட்டாரு. இப்பவும் போராடி கொண்டு தான் இருக்கார் மிஸ்டர் பிரதீப் அவர்கள். ஒரு 50 லட்சம் ரூபா காசு, ஒரு வீடு, ஒரு ஃபெமிக்கு சொந்தக்காரராக இருக்க வேண்டியவர் ஸ்டில் வந்து போராட்டம். சரிங்களா? அதுதான் எனக்கு கவலையாக கிடக்கு. சரி, டைம் பிறக்கும். சரி, அப்படி இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் இருந்த 22 பேரில் வின்னர் அப்படின்னா மணி அவர்கள் தான். ஏன்னா அந்த வின்னர் அப்படின்றது வெளியில வந்தோன்னே தான் தெரியும், உள்ளுக்குள்ளே இருக்கக்கே தெரியாது. அது காசை கொடுத்து பிஆரை செட் பண்ணி எப்படி வேணுமென்னாலும் எடுக்கலாம். சரிங்களா? வெளியில வந்ததுக்கப்புறம் அந்த பிஆர் இருக்க மாட்டாங்க, டீல் முடிஞ்சுது. 105 நாள் இவ்வளவு பேமெண்ட்டு, நீங்கள் எனக்காக பேசணும். பேசணும்னா என்ன மக்களே, நம்மளோட மனநிலையை மாத்துறதான். சரிங்களா? அர்ச்சனா அவர்களுக்கு அது நடந்துச்சு, வேற லெவலில் நடந்துச்சு.
ஸோ Bigg Boss முடிஞ்ச ஒரு 1 வீக்லேயே அந்த கூட்டம் காணாமல் போச்சு. இதுவே காலம் குறும்படம் போட்டு காமிக்கும் யாருக்கு உண்மையான ஃபேன்ஸ் இருந்தது, யாருக்கு காசுக்கு வேலை செஞ்ச கூட்டம் இருந்துச்சு அப்படின்னு. அப்போ மணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான ரசிகர்கள் இருப்பது Bigg Boss முடிஞ்சோன்னு தான் பல பேருக்கு புரிஞ்சுது. ஒரு 3 வீக்குக்கு முதல் 4 வீக்குக்கு முதல் மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க ஸ்டோரியில் இன்ஸ்டாகிராம். அதில் அவர் ஃபர்ஸ்ட் டைம் பெங்களூருக்கு போகிறாரு. அங்கே அவரை பார்க்கறதுக்குன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-11 மணி இருக்கும் நைட்டு. அவரை பார்க்கறதுக்குன்னே அந்த ரோட் ஃபுல்லாக கூட்டம். சீசன் 4 ஆரி அவர்கள் வின் பண்ணதுக்கப்புறம் மக்களுக்கு நன்றி சொல்ல, பூமலை தூவி நன்றி சொல்ல ஒரு மாலில் மக்களை வர வச்சிருப்பார். அதை விட டபுள் மடங்கு கூட்டம் வந்துருந்துச்சு மணிக்காக கூடிய கூட்டம்னு. ஸோ இப்படியான விடயங்களை இப்போ பார்க்கக்குள்ளதான் அர்ச்சனா பிக் பாஸுக்குள்ள இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு விளம்பர டாஸ்க் கொடுத்தாலே ஒரு நாளைக்கு 5 லட்சம் ஓட் வரும். ஆனால் இப்போ Bigg Boss முடிஞ்ச ஒரு 1 வீக் 2 வீக்லேயே அவங்களுக்கு ஒரு 10,000 லைக் வர்றதை கூட நம்ம தேட வேண்டியதாக இருந்துச்சு. சரியா? பட் மணி அவர்களுக்கு பிக் பாஸ்ல எப்படி மக்கள் குரலை கொடுத்தாங்களோ, அவருடைய ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணாங்களோ, அதே மாதிரி தான் வெளியில இப்போவும் அது அதிகரிச்சிருக்கு இன்னும். இதுதான் பொறுமையா இருந்த நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்றதான் உண்மை. வாழும், கொஞ்சம் டைம் எடுக்கும் வெளியில வர. மணி அவர்கள் விடயத்துல நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள உண்மையான ரசிகர்கள் யாருக்கு இருந்ததுன்றது தெரிய வருது சீசன் 7ல அர்ச்சனா வர்சஸ் மணின்னு வரைக்குள்ள. அதனால இப்ப பல பேர் சொல்றாங்க ரியல் வின்னர் மணி தான் அப்படின்னு. கண்டிப்பா பிரதீப் அண்ணனின்ற பேர் இல்லைன்னா அர்ச்சனா வின்னர் இல்லை. சரி, அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் வந்து கனடாவுக்கு சீஃப் கெஸ்டா போயிருந்தாங்க போன மாசத்துக்கு முதல் மாசம். இந்த மாசம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போறாங்க, மெல்போர்ன்ல 20ஆம் தேதி இவர் தான் சீஃப் கெஸ்டா போறாரு. அப்போ அங்கே இருக்கிற பல பேர் இலங்கையை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள், தமிழ்நாடு தாண்டி வேற மாநிலத்தில் பிறந்தவர்கள்லாம் மணி அவர்களை பார்க்கறதுக்கு என்ன செய்யணும், எப்படி இந்த விழாக்கு போறேன்னு கேட்டார்கள். ஒரே ஒரு பதில் தான், மணி அவர்கள் வந்து இது தொடர்பாக போஸ்ட் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. அப்புறம் நவீன் அப்படின்னு ஒருத்தரும் இருக்காரு இன்ஸ்டால. அவங்க 2 பேரையும் ஃபாலோ பண்ணிங்கனாலே அதோட அப்டேட் வந்து கிடைக்கும். அப்ப இது தவிர்த்து அவங்க போடுற போஸ்டோட டீட்டெயிலை நானும் அப் டு டேட்டாக சொல்லி கொண்டிருப்பேன். சரிங்களா? ஸோ இதுதான் மக்களே உண்மையான வெற்றி. 50 லட்சம் ரூபா காசு அடிக்கிறதோ டைட்டில் அடிக்கிறதோ முக்கியம் இல்லை. Bigg Boss என்ற 100 நாள் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் நம்ம இருக்கணும். சீசன் 6ல் அதை பண்ண ஒரே ஒரு நபர் ஜனனி அவர்கள். இப்போ சீசன் 7ல் பிரதீப்புக்கு நடந்த துரோகம், பிரதீப்பை விட்டா மீதி 22 பேர்ல மணி அவர்கள் தான். சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து Bigg Boss 8 Tamil. அடுத்த ஜனனி அடுத்த லாஸ்லியா அப்படின்றதான் டாக்கு. ஆக்சுவலாக சீசன் 7லேயே வந்திருக்கணும். ஒருவேளை ஜனனி அவர்கள் பண்ண சம்பவத்தினால பயந்துட்டாங்களோ தெரியல. ஏன்னா ஒரு பெண் ஒரு ஆள் வாரன் இருந்துச்சு, சரிங்களா? நல்லூரை சேர்ந்த ஒரு அப்படின்ற மாதிரி வர்றேன் இருந்துச்சு. கடைசி நிமிடத்தில் மாற்றப்பட்டது. ஸோ இந்த முறை கண்டிப்பாக வெளிநாடுகள்லேருந்து போட்டியாளர்கள் வருவார்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் போன முறை வராததுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், பயந்துட்டாங்க. ஜனனி லாஸ்லியா பண்ண சம்பவம் பயந்துட்டாங்க. ஏன்னா அவங்க நினைக்கிற நபர்களை விட இவங்க ஓவர்டேக் பண்ணிடுவாங்க, இவங்களுக்கான ஃபேன்ஸ் வந்து அதிகமாயிரும். அப்போ இவங்க விரும்புகிற நபர்கள் எடுபடாதுன்றதுக்காகவே போன முறை வந்து இலங்கையிலேருந்து போட்டியாளர் எடுக்கலைன்ற மாதிரி தான் எனக்கு தகவல். சரிங்களா? இந்த முறை கண்டிப்பாக வெளிநாட்டு போட்டியாளர்கள் இருப்பார்கள், அதுலேயும் இலங்கையை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள் என்றதான் அப்டேட். ஸோ இதை பற்றிய கன்ஃபார்மான அப்டேட் கிடைக்க கிடைக்க நம்ம Bigg Boss 8 தமிழோட அப்டேட்டாக இதையும் சொல்லி கொண்டிருக்கிறோம். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.